எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக கர்த்தரை நிறுத்துங்கள். அதுல நம்ம பார்க்கிறோம் எட்டாவது வசனத்துல, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி அதுக்கு கீழே இருக்கிற அத்தனை வசனங்களும் பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ள வசனங்கள்ல இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டதான அதே வசனங்கள் அங்கே இருக்கும். ஒரு காரியத்தை ஒரு தடவை சொன்னா நம்ம கொஞ்சம் அலாட்டா சரி பரவாயில்லன்னு சொல்லி விடலாம். ஆனா அதே காரியத்தை ரெண்டு முறைகள் சொல்லும் பொழுது நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், அது ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படிதான் அந்த வசனமும் சொல்றது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் நிறுத்தி நோக்கி நோக்கி கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேரு அவங்க கண்ணுக்கு முன்னாடி எதை வச்சிருப்பாங்க? நிறைய சொத்து பத்துக்கள், நிறைய பத்திரம், நகைகள், பணங்கள் எப்பவுமே அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருந்துகிட்டே இருக்கும். அதைத்தான் பார்த்து இந்த உலகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆஹ் அது இல்லை அப்படின்னா இவங்களுக்கு இல்லை. ஆனா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எல்லாமே தேவைதான். அது எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகக்கூடியதான ஒரு காரியம். எல்லாமே அழிந்து போயிரும். பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், நிறைய வீடா இருக்கலாம், எல்லாமே அழிந்து போகக்கூடியதான். ஆனா அழியாத தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவரை மாத்திரமே நீங்க என்ன பண்ணணும், முன்னாடி நின்னு அவரை எல்லா காரியத்திற்கும், உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லா காரியத்திற்கும் அவரை முன்னாடி நீங்க வைங்க. எப்பயுமே மனுஷனை முன்னாடி வைக்காதீங்க. உங்க பணபலத்தை முன்னாடி வைக்காதீங்க. எனக்கு ஆள் பலம் இருக்கு, பணபலம் இருக்கு, எனக்கு சொத்துக்கள் இருக்குது. எப்பயுமே உங்களுக்கு முன்னாடி நீங்க ஆண்டவரை மட்டுமே நீங்க வச்சு நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார்.